வணக்கம் நேயர்களே. மாதம்பட்டி ரங்கராஜ் திருமணமானவர், 2 மகன்களுக்கு தந்தை. ஆனாலும் அவருடைய ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசல்டாவுடன் நெருங்கிய உறவு வைத்திருந்தார் என்ற செய்திகள் கடந்த சில மாதங்களாக வெளிவந்திருந்தன. இருவரும் கோவிலில் மாலை மாற்றிக்கொண்ட புகைப்படம் வெளியாகியதும் ஜாய் தனது கர்ப்ப நிலையை வெளியிட்டதும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு ரங்கராஜ் தனது மனைவியுடன் பொது விழாவில் கலந்து கொண்டார். அதோடு ஜாயின் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து அன்ஃபாலோ செய்து அனைவரையும் குழப்பத்தில் ஆழ்த்தினார். இந்நிலையில் ஜாய் கிரிஸல்டா தன்னை காதலித்து கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டதாக நேரடியாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பது இந்த விவகாரத்தை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. இரண்டாவது திருமணத்தை பற்றி மாதம்பட்டி ரங்கராஜ் எந்த வகையான நிலைப்பாடு எடுக்கிறார் என்பதே இப்போது அனைவரின் கேள்வியாக உள்ளது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.